ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடபோன் போன்ற தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களது ப்ரீபெய்ட் மற்றும் போஸ்ட்பெய்ட் ரீசார்ஜ் திட்டங்களில் விலை உயர்த்திய நிலையில், பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் BSNL தனது ரீசார்ஜ் திட்டங்களை பிற டெலிகாம் நிறுவனங்களை விட மலிவான விலையில் வழங்குகிறது. மேலும் இந்த ரீசார்ஜ் திட்டங்கள் பல அம்சங்களை கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டாக தமிழகத்திலும் அம்சமான திட்டங்களை வழங்குகிறது. அதேபோல் வடகிழக்கு மாநிலம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களுக்கு இந்நிறுவனம் வெவ்வேறு ரீசார்ஜ் திட்டங்களை வழங்குகின்றன. இந்நிலையில் அதிக நன்மைகள் மற்றும் பலன்களை பெற எந்த ரீசார்ஜ் திட்டம் சிறந்தது என்பதை கண்டறிவது அவசியம். இந்த வீடியோவில் BSNL வழங்கும் 15 முக்கிய திட்டங்களை பார்ப்போம். அதில் முதலாவதாக BSNL ரூபாய் 107 பிளானுக்கு 200 நிமிட கால் வசதியையும் 35 நாட்களுக்கான 3 GB டேட்டாவையும் வழங்குகிறது. ரூபாய் 118 பிளானுக்கு இந்த ரீசார்ஜ் திட்டமானது அன்லிமிடெட் வாய்ஸ் கால் மற்றும் 10 GB டேட்டாவை 20 நாட்களுக்கு வழங்குகிறது. இதுவே ரூபாய் 153 பிளானுக்கு இந்த திட்டத்தில் 26 நாட்களுக்கு அன்லிமிடெட் வாய்ஸ் கால் உடன் 26 GB data மற்றும் ஒரு நாளைக்கு 100 SMS ஐ வழங்குகிறது. 199 ரூபாய் பிளானுக்கு ரீசார்ஜ் செய்தால் அன்லிமிடெட் கால் மற்றும் ஒரு நாளைக்கு 2 GB டேட்டாவுடன் 100 SMS ஐ 30 நாட்களுக்கு பெறலாம். 249 ரூபாய்க்கு அன்லிமிடெட் வாய்ஸ் கால் வசதிகளுடன் ஒரு நாளைக்கு 2 GB data மற்றும் 100 SMS ஐ 45 நாட்களுக்கு பெற முடியும். 347 ரூபாய்க்கு இந்த திட்டத்தில் அன்லிமிடெட் வாய்ஸ் கால் வசதியுடன் ஒரு நாளைக்கு 2 GB data மற்றும் 100 SMS ஐ 54 நாட்களுக்கு வழங்குகிறது. 599 ரூபாய் பிளானுக்கு நீங்கள் ரீசார்ஜ் செய்வதன் மூலம் உங்களுக்கு அன்லிமிடெட் கால் வசதியுடன் ஒரு நாளைக்கு 2 GB டேட்டாவை 84 நாட்களுக்கு பெறலாம். மேலும் இது ஒரு நாளைக்கு 100 SMS ஐ வழங்குகிறது. ரூபாய் 666க்கு அன்லிமிடெட் கால், ஒரு நாளைக்கு SMS மற்றும் 2 GB data கிடைக்கும். மேலும் இந்த திட்டம் 105 நாட்களுக்கு செல்லுபடியாகும். ரூபாய் 699 பிளானுக்கு அன்லிமிடெட் கால் மற்றும் ஒரு நாளைக்கு அரை GB டேட்டாவை 130 நாட்களுக்கு வழங்குகிறது. மேலும் ஒரு நாளைக்கு 100 SMS ஐ பெறலாம். ரூபாய் 997 ப்ரீபெய்ட் திட்டத்தில் அன்லிமிடெட் கால் மற்றும் ஒரு நாளைக்கு 2 GB டேட்டாவை 160 நாட்களுக்கு பெறலாம். மேலும் ஒரு நாளைக்கு 100 SMS ஐ வழங்குகிறது. 1198க்கு 300 நிமிட கால் வசதி மற்றும் ஒரு மாதத்திற்கு 3 GB data என்ற விகிதத்தில் 365 நாட்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் ஒரு மாதத்திற்கு 30 SMS ஐ செய்து கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இதேபோல் 1499 முதல் 2999 வரையும் பிளான்கள் உள்ளது. மேலும் எஃப்ஆர்சி பிளான் ரூபாய் 999க்கு நீங்கள் அன்லிமிடெட் கால் மட்டுமே செய்ய முடியும். இந்த திட்டம் உங்களுக்கு 200 நாட்கள் வரை செல்லுபடி ஆகும். இதில் 108 ரூபாய் பிளானும் உள்ளது. இது புதிய வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டம் அன்லிமிடெட் வாய்ஸ் கால் மற்றும் ஒரு நாளைக்கு 1 ஜிபி டேட்டாவுடன் 28 நாட்களுக்கு வழங்கப்படுகிறது.